நேற்றைக்கு வேலூர் பக்கத்தில் அணைக்கட்டு அப்படிங்கிற ஒரு பகுதியில் பேசுறதுக்காக, மக்களை சந்திக்கிறதுக்காக போயிருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். போன இடத்துல அங்கே ஆம்புலன்ஸ் ஒன்று போயிருக்குது, பேஷண்ட்டை ஏற்றிட்டு. அந்த ஆம்புலன்ஸை நோக்கி இன்னொரு தடவை நான் கூட்டம் நடத்துகிற சைடு ஆம்புலன்ஸ் ஏதாவது வந்துச்சுன்னா ஆம்புலன்ஸ் ஓட்டுற டிரைவரை அடித்து பேஷண்டாக்கி அதே ஆம்புலன்ஸில் ஏற்றி அனுப்புவேன் அப்படின்னு ஓப்பனாக கொலை மிரட்டல் விட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
ஐயோ, அப்படியா? இன்னசென்ட் பழனிசாமி இப்படி பேசுனது?
ஆமா, அவர் இன்னசென்ட் பழனிசாமி இல்லை.
சிலுவம்பாளையம் பழனிசாமி அது?
ஆமா,
என்ற பழனிசாமி இது?
இதையொட்டி பல்வேறு தரப்பிலிருந்தும் அரசியல் தலைவர்கள் தரப்பிலிருந்து
ஆதரவுகள் வராது, விமர்சனங்கள் வந்துருக்குது.
எதிர்ப்புகளும் அது குறித்து விமர்சனங்களும் இணையவெளியிலும் பொதுவெளியிலும் வந்து பரவலாக வந்து கொண்டிருக்கிறது. ஏன் அவர் அப்படி பேசினாரு, என்ன நடந்தது, யார் யார் இது என்னென்ன டைப்ல மிதிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தொகுப்பு தான் அந்த வீடியோ.
யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுது.
எப்படி ஐயோ ருத்ரதாண்டா ஆடிட்டாப்லையே,
இல்லை, இவ்வளோ கோவம் வருமா அவருக்கு? அடிச்சு ஆள்
பப்ளுக்குள்ளேயும் கோபம் இருக்கு.
அடிச்சு உள்ள உள்ள இல்லை, வித்தியாசமான பஞ்சு டைலாக் இருக்கே. இனிமே ஆம்புலன்ஸ் வந்துச்சு, ஆள் இல்லாமல் வந்துச்சுன்னா அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் தான் உள்ள நோயாளியா போவார். அப்பா
அடிச்சு பேஷண்டாக்கி உள்ள அனுப்பிடுவார்.
ஐயோ ஐயோ, லேக்க தள்ளிக்கான் ரேஞ்சுக்கு பேசியிருக்கா அப்படி டைலாக்கு.
ஆமா, என்ன அதாவது அவர் சொல்ற ஃபோர்ஸையும் பயன்படுத்துற வார்த்தையிலையும் பார்த்தா இது ஏதோ முதல் முறை பயன்படுத்துற மாதிரி எனக்கு தெரியல. சொல்லி சொல்லி பழக்கப்பட்ட ஒருத்தர் அல்லது செஞ்சு பழக்கப்பட்ட ஒருத்தர்.
அந்த பண்ணையார் ஒன்றும் போகல. பண்ணையார் பழனிசாமி, பழனிசாமி பண்ணையார்.
கரெக்டாக சிங்க் ஆகுது.
ஆமா,
ஆமா, இதெல்லாம் வந்து செஞ்சு பழக்கப்பட்ட ஒரு நபர் பேசுறது போலயே இருக்குது இது.
இல்ல என்னதான் திமுக மேல வன்மம் இருந்தாலும் இது அது ஒண்ணு ஆம்புலன்ஸ் டிரைவர் மேலே காட்டுறது. உள்ள ஆம்புலன்ஸ்
அவருக்கு இல்ல, அவருக்கு என்ன வன்மம்னா, அவருக்கு என்ன வன்மங்கிற தண்ணி என்ன பொறாமன்னா, இப்போ ஆம்புலன்ஸ் ஒன்று போகுதுன்னு வச்சுங்களேன், மக்கள்லாம் விலகிப்பா நவருப்பா ஆம்புலன்ஸ் வருது போங்க அப்படின்னு வழி அனுப்பி விடுவாங்க, வழி விடுவாங்க, எல்லாம் நடக்குது. ஒரு ஆம்புலன்ஸ் வந்தா கூட 10 பேர் திரும்பி பார்க்கறான், அதுக்கு வழி விடுறான். என் வண்டி நான் ஒரு மினி வேனை தூக்கிட்டு ஊர் ஊரா போய்கிட்டு இருக்கேன், எவனும் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான்.
இருந்தா டிஎஸ் டியூட்டில போறோம், நேரா போயிட்டு இருக்காயா, ஒரு எட்டு திரும்பி கூட பாக்குறது இல்ல.
ஒரு மனுஷன் இவ்வளவு பெரிய வண்டி கட்டி கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு வண்டியில வர்றது
அவருக்கு கோபம் அது இல்ல. ஏண்டா நான் என்னைக்கு இல்லாத திருநாளா இன்னைக்கு தான் இவ்வளவு மக்கள் கூடி இருக்கிறாங்க, அதையும் இந்த ஆம்புலன்ஸை விட்டு ஏன்டா கெடுக்குறீங்க அப்படிங்கிற வன்மத்துல கோபத்துல டிரைவர் மேலேயே காட்டு வர்றத.
இல்லை, இது எவ்வளவு பெரிய அபத்தம்னு பாருங்க. அவர் சொல்றது இப்படிதாங்க ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஆளே இல்லாம ஆம்புலன்ஸ் அனுப்புறாங்க அப்படிங்கிறாரு. ஓ, உனக்கு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. இது ரொம்ப பேசிக்கான லாஜிக் இல்லையா? ஒரு பேஷண்ட்டை பிக்கப் பண்ண போற ஆம்புலன்ஸ்.
ஆமா, அடிப்படை அறிவு இருக்கிற ஏன் பைத்திய
இல்ல இல்ல, அதிமுககாரங்கள்ட்ட அதை கேட்டு, அதிமுககாரங்களை கேட்டு.
அடிப்படை அறிவு 5 3 அறிவு இருக்கிற நாய் கூட ஹார்ன் அடிச்சா ஒதுங்கிருதுங்க. 3 அறிவு 4 ஹார்ன் அடிச்சா எருவு மாடு இல்லை வந்து ஒரு பூனை நாய் எல்லாமே விலகிருங்க.
ம் ம் ம்
ஹார்ன் அடிச்சா விலகணும் தானே. முதல்ல நடு ரோட்ல போய் உன்னை எவன் நிற்க சொன்னது? அத்தனை பேர் நான் கேட்பேன்ல, நீ கூட்டம் போடணும்னா ஓரமா நின்று போடு, ஒதுப்புறமா நில்லு.
ம் நீங்க போறத மெயின் ரோட்ல.
நடு ரோட்ல நிக்கிறது, நடு ரோட்ல நிக்கிறதுக்கு அவன் மேல கேஸ் போடணும் இல்லையா?
ம் நியாயமா மெயின் ரோட்ல நின்னதுக்கு ஆம்புலன்ஸ் காரன் வெளியே தலையை கட்டி ஏய் ஓரமா போயா அப்படின்னு உங்களை பார்த்து திட்டி இருக்கணும்.
யோ, ஆம்புலன்ஸை வந்து எடுத்துட்டு போனா போகும்போது காலியா போகும், வரும்போது தான் பிக்கப் பண்ணிட்டு போகணுங்கிற அறிவு கூட இருக்காதா?
ம் ம்
நான் எனக்கு தெரியாம தான் கேட்குறேன். என்ன சொல்றாப்புல, நான் போற இடத்துக்கெல்லாம் வருதாமா?
வந்து ஆளே இல்லாம ஆம்புலன்ஸ் போடுறாங்க அப்படிங்கிறது பேஷண்ட்டை பிக் இல்ல, நான் தெரியாம கேட்கிறேன், அது ஆம்புலன்ஸா இல்லை எதுவும் மப்சல் பஸ்ஸா?
ஆ இல்லை நான்
ஒரு ட்ரிப்பு அடிக்க போகும்போதே ஃபுல்லா போறதுக்கு
இல்லை இல்லை சரி, நான் அப்படியே வச்சுக்கிறேன். நான் வந்து உங்க மேல உங்க கூட்டத்தை கெடுப்பதாக, உங்க வந்து உங்க கூட்டமே கூடுறதுல இருந்து வேற விஷயம்,
கூட்டத்துக்கு முன்னாடி தான் நீங்க போய் நிக்கிறீங்க.
அவ்வளவுதான்.
நீங்க இருக்கிற இடத்துக்கு எங்க கூட்டம் வருது?
அதாவது தனியா போய் இடத்துல நின்று கூட்டம் வந்தா அதுக்கு பேர் கூட்டம்.
கூட்டம்
கடத்தரில் போய் நின்றுட்டு நீங்க வந்து கூட்டம் கூடுதுன்னா அது எல்லாருக்கும் கூடும். நான் 4 பேர் ஆளுடா, 4 பேர் வெட்டு குத்து கூடினா கூட 4 பேர் கூட தான் செய்வான் இல்லையா?
கடை தெருவுல கூட்டமா தானே இருக்கும். என் குரல் இதை காட்டினா கூட தான் கூடுவாங்க.
ஒரு அவளே தான் கொலை வித்தை காட்டினாலும் கூட்டம் கூட தான் செய்யும்.
ம் 15 வருஷமா சீமான் கூட கூட்டம் கூடுது, அதெல்லாம் ஓட்டாம இருச்சா?
அதனால கடத்தல்ல போய் கூட்டம் கூட்டுறது இல்லை இல்லை, கடத்தரில் கூட்டம் கூட்டுறதுன்னு ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்படியே இருக்கட்டும். என்னை டிஸ்டர்ப் பண்றாங்க, ஆம்புலன்ஸை விட்டு என்னை வந்து என்னோட அரசியல் செயல்பட தடுக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, இது என்னைக்கு தெரியுதோ அன்னைக்கே நீங்க விட்டு விசாரிச்சிருக்கலாமே.
ம் ம் ம்
ஏப்பா என்னப்பா அன்னைக்கு ஒரு ஆம்புலன்ஸ் போகுது, இன்னைக்கு ஒரு ஆம்புலன்ஸ் போகுது, என்னப்பா அது பெரிய பிரச்சனையா இருக்குது அப்படின்னு சொல்லி அதிகாரிகள்லாம் உங்க கூட தானே இருக்கிறாங்க.
ம் உங்க கட்சியில மாவட்ட செயலாளர்னு இருக்காங்களா இல்லையா? ம்
முதலமைச்சருக்கு ஈக்குவலான பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களே, அதிகாரிகள் கொடுத்துருப்பாங்கல்ல, அவங்கள விட்டு ஒரு செக்கு. ஏன்னா இஷ்டத்துக்கெல்லாம் ஆம்புலன்ஸ் ஓட்ட முடியாது, ஒரு ரெக்கார்டு வேணும். எங்க இருந்து கிளம்புறேன், எங்க இருந்து கால் வச்சு. 108 ஆம்புலன்ஸ் கால் சென்டர் இருக்குது, எக்கு தப்பாலாம் போக முடியாது.
ஒன்றும் இல்லைண்ணா, இப்போ இந்த மாதிரி இது இப்போ 108, அது இல்லாமல் சைல்டு ஹெல்ப்லைனு, உமன் ஹெல்ப்லைனு, இது எல்லாமே வந்து இப்போ நீங்கள் சொன்னாப்புல கால் சென்டர் மாதிரி எல்லாமே ரெக்கார்ட் ஆகும். இந்த நம்பர்லேருந்து இப்போ இவ்வளோ நிமிஷம் பேசியிருக்கிறாங்க, பேசினா அந்த வாய்ஸ் ரெக்கார்டிங் இருக்குல்ல, அதுக்கு இவங்க ரெஸ்பான்ஸ் முழுசாக இப்போ நம்ம கால் ரெக்கார்டிங் பண்ணால் எப்படி இருக்குமோ அப்படி அந்த ரெக்கார்டு அங்கே அப்படியே இருக்கும்.
இல்லை அவ்வளவு இல்லைப்பா, அந்த ஆம்புலன்ஸ்ல ஒரு ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணுவாங்க அவங்க.
ஆ
இந்த கால் எங்க இருந்து வந்துச்சு, இப்போ இந்த வண்டி எங்க இருந்து கிளம்புது அப்படின்னு எழுதிட்டு தான் வண்டி எடுக்கணும்.
ம்
அதை வாங்கி பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் ஒவ்வொரு தடவையும்.
ம் இல்லை, அதான் நான் கேட்க வந்தேன். இப்போ உங்கள் கட்சியில் மாவட்ட செயலாளர் இருக்காங்களா, கூப்பிட்டு பா நம்ம நேற்று கூட்டம் நடத்தினா ஆம்புலன்ஸ் வந்துச்சு, சரி நானே ஏதோ விட்டுட்டேன், இன்னைக்கு கூட்டம் நடத்துனா இன்னைக்கும் சொல்லி வச்சாப்புல வருது, நீ என்ன ஒன்று
உண்மையிலே அந்த நேரத்தில் நடந்துச்சா?
போடுச்சா இல்லையா அப்படிங்கிறது ஒரு எட்டு போய் அந்த ஆஸ்பத்திரியில் கேட்டு வந்துரு அப்படின்னா கண்டுபிடிக்கலாமா இல்லையா?
இல்லை அது இல்லை அதை இல்லை அதையும் நான் தவிர்த்துட்டு இதெல்லாம் ஒரு வேலையா? இதெல்லாம் ஆம்புலன்ஸ், அதாவது கூட்டத்தில் வேணா வண்டி ஓட்டிட்டு போக ஆசைப்படுவானா எவனாவது?
ம்
நான் அப்படியே வச்சுக்கிறேன், சாதாரண அறிவு, அதை நவுத்துருவோம்.
என்னையா அது?
கூட்டத்தில் வண்டிட்டு போய் நான் ஆற்றை தாண்டி தான் போகணும்னு எவனா நினைப்பானா?
என்ன
வெட்டியா போறவன்? இல்லை நான் கேட்குறேன், அந்த மாதிரி டிரைவர் எடப்பாடிக்கு மட்டும் தான் இருப்பான்.
அதான்
வேற யாரும் இருக்க மாட்டாங்க.
புரியல. இல்ல எனக்கு இன்னொன்னு என்ன புரியலன்னா, திமுக வந்து ஏன் உங்களுக்கே ஆல்ரெடி கூட்டம் கூடல, சரி அப்படியே கூடுதுன்னே உங்க கணக்கு வச்சுக்குவோம், திமுக எதுக்கு ஆம்புலன்ஸ் அனுப்பி அந்த கூட்டத்தை கலைக்கினா எனக்கு புரியவே இல்லை. சரி அப்படி வந்து கலைக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சீங்கன்னா எதன் அடிப்படையில் வைக்கிறீங்க? ஒன்று இந்த மாதிரி ஆதாரத்தை எடுத்தீங்க பாருங்க, இதுதான் ஹாஸ்பிட்டல் ரெக்கார்டு, எந்த இதுவுமே இல்லை, ஆனால் பாருங்க என் கூட்டத்தோட வீடியோலாம் பொதுவெளியில் இருக்கு, ஆன்டி இருக்குது, இத்தனை தடவை ஆம்புலன்ஸ் வந்துருக்கு அப்படின்னு காட்டியிருக்கணும். அப்படி இல்லை, இல்லாமல் நீங்கள் வந்து மொட்டையாக சொல்கிறீங்கன்னா அப்போ திமுக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது அவங்க கூட்டத்தில் இதே போல் ஆம்புலன்ஸ் நீங்கள் விட்டீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம். ஆமா.
எவ்வளவு மடத்தனமாக பேசிட்டு இருக்காரு பாருங்க.
ம்.
இதெல்லாம் தாண்டி அந்த ஆம்புலன்ஸ் வந்து சும்மா போணுச்சு, எப்பா அது நோட் பண்ணு, அந்த டிரைவர் பேர் நோட் பண்ணு, உள்ள யாருக்கா நோட் பண்ணு, வண்டி நம்பர் நோட் பண்ணுனார்ல, அந்த டிரைவரே இதை குறித்து பேசியிருக்காரு. அதை கேளுங்க.
அப்படியா?
இது முடிஞ்சதா, மீட்டிங் முடிஞ்சதான்ட்டு வழியில வரவங்க கிட்ட ஆம்புலன்ஸ் வந்து அணைக்கட்டி ஜிஹெச்லாம் பிக்கப் பண்ண போறோம். அணைக்கட்டி ஜிஹெச் தான் வந்து பார்த்தோன்னா பேஷண்ட் ஏத்த பண்ணா கீழே இந்த மக்கள் தான் வந்து பார்த்தோன்னா சட்டை பிடிச்சி வச்சுட்டு ஐடி கார்டு கிழிச்சு இது பண்ணாங்க. வண்டியெல்லாம் வந்து பார்த்தோன்னா அடிச்சாங்க. இல்ல ஐடி கார்டு பிடிச்சி எடுத்துட்டாங்க, பிரிஞ்சிச்சு, ஐடி கார்டு பிரிஞ்சிச்சு. பிரிஞ்சு அது எங்க வந்ததுன்னு தெரியல, அவங்க கையோட போயிடுச்சா இல்ல கீழே எங்கன்னா வந்ததுன்னு தெரியல.
இதெல்லாம் அறிவு இருக்கணும் செய்யற வேலையா?
இல்லை யோசிச்சு பாருங்க.
ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரு ஆபத்துல ஓட்டிட்டு போற ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரு.
இல்லை இவர் வந்து ஒரு கட்சி தலைவர், அதையும் தாண்டி நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர், ஒரு தமிழ்நாட்டோட எதிர்கட்சி தலைவர், அவங்க தொண்டர்கள் எப்படி வழி நடத்த, என்ன லட்சணத்தில் வழி நடத்துறாரு பாருங்க.
ம்.
ஒரு அவசர வேலையா போயிட்டு இருக்கு ஆம்புலன்ஸ். அவர் சொல்றாரு, எங்க பேஷண்ட் அங்கே ஏற்றி இருக்கிறோம், மேல் சிகிச்சைக்காக வந்து கூட்டு போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. இல்லை இப்போ நீங்க சொல்லிட்டீங்க, சொல்லி பாஞ்சவனுங்க வந்து ஆம்புலன்ஸ் அடிச்சு சேதப்படுத்தியிருக்கிறாங்க, பொது சொத்தை, இது வந்து பொது சொத்து, இது பொது சொத்தை சேதப்படுத்தியிருக்காங்க. கூடுதலாக அந்த அரசு ஊழியர் வந்து தாக்கி இருக்கிறாங்க, ஐடி கார்டெல்லாம் பிச்சிருக்காங்க. எப்பா நீங்க சொன்னதை கேட்டு அவரை அடிச்சு கையவே உடச்சு விட்டாங்கப்பா. அவரால் வண்டி இயக்க முடியாத சூழ்நிலை, எப்படி அந்த பேஷண்ட்டை மேல் சிகிச்சை கூட்டு போக முடியும்?
இல்லப்பா நாளைக்கு இல்லடா, நாளைக்கு ஒரு அதிமுக கூட்டம் நடக்கும் போதோ இல்லை ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஆம்புலன்ஸ் உள்ள போகும்போதோ எவனா அதிமுக காரன் வந்து இவர் சொல்றதை கேட்டுக்கிட்டு வேற எதாவது மாதிரி ரியாக்ட் பண்ணானா அது இதுக்கு பொறுப்பை ஏற்றுவார் அவரு.
ம் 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 இவரு தானே இவர் சொல்றோம்,
ஏன்னா ஆட்டு மந்த மாதிரி தான் வளர்த்து வச்சிருக்காப்புல எல்லாரையும்.
அவரே ஒரு ஆட்டு வந்து ப்ராடக்ட் தான்.
இல்ல அப்ப இந்த மாதிரி தூண்டி விடுறது வந்து எவ்வளவு பெரிய பிரச்சனையை கொண்டு விடும்.
ம்
இதை வந்து சும்மா விடக்கூடாது ஆக்சுவலா. ஏன்னா இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டு டிரைவர் இருக்காங்களே, அவங்களோட வந்து பணிக்கு பாதுகாப்பு இல்லாம வந்து வன்முறையை தூண்டும் விதமா பேசிட்டு இருக்கிறாரு.
ஆ ம்
அந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் பழனிசாமி என்னன்னு கேட்கணும், ஏன் இப்படி பேசுனீங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
ம் நம்ம இல்லை, அதுக்கு அவங்க ஒரு ஏதாவது சங்கம் இருந்ததுன்னா கேட்கணும்.
இந்த மாதிரி பணியில இருக்கும்போது அரசு ஊழியரை வந்து ஒரு வந்து பணியோட செய்யல, தூண்டி விட்டாருங்கிற பேர்ல எடப்பாடி பழனிசாமி பேர்ல கேஸ் போட முடியுமா முடியாதா?
ம் ம் இல்லை, ஆக்சுவலாக இன்னொரு ஒரு கேஸ் போட முடியும்.
என்னது
என்னன்னா, திருத்தப்பட்ட மோட்டார் வாகன சட்டத்தின்படி ஆம்புலன்ஸில் தடையாக இருந்ததுக்காகவே 10,000 ரூபாய் அபராதம் விதிக்கலாமா?
பத்தாது, பத்தாது, 10,000 பத்தாது எனக்கு.
இப்போ மேட்ரு என்னன்னா, ஐயா CV Shanmugam வழியில இவரு போய் ஒரு அபராதம் கட்ட போறாரா இல்லையாங்கிறது தான். ஏன்னா இல்ல
இல்ல நான் ஒன்னே சொல்றேன், இந்த அளவுக்கு தான் அவர் இருக்கிறார் அப்படின்னா ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து எந்த அளவுக்கு ஆதரவு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு பாத்துக்குங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான். இந்த நிலைமையில தான் இருக்கிறாப்புல. ஒருவேளை நாம கொண்டு வராத திட்டம் இது எப்படி இவங்க இந்த திட்டத்தை அனுமதிக்கலாங்கிற காண்டில் இருக்காரான்னு தெரியல.
ஒருவேளை 108 தொடங்கியவர் கலைஞர் அப்படிங்கிறதுனால அவர் மேல உள்ள வன்மமா அப்படிங்கிறதுன்னு தெரியல.
அந்த காண்டு இருக்குதா? ஏன்னா அந்த போனாலே கலைஞர் ஞாபகம் வந்துடும், அதனால இந்த பக்கம் வராத.
ம்.
நீ ஒரு ஏழுங்கக்காரன் பேசிட்டு இருக்கும்போது எப்படி திமுக வண்டி திமுக கொண்டு வந்த திட்டம் வண்டி திட்டம் அது போகலாம் அப்படின்னு எது காண்டா வராப்லன்னு தெரியலையே.
அப்படி பார்த்தா ரோட்லயே அவர் போக முடியாது.
ஏன்னா பல மேம்பாலம் திமுக கட்டினது தானே.
அவர் கட்டினது தான், பல ரோடு அவர் போட்டது தான்.
ஆமா. ம்
அப்படி பார்த்தா அவர் எதுவுமே பண்ண முடியாது. சரி, அது ஒரு பக்கம் விடுங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, திருத்தப்பட்ட மோட்டார் வாகன சட்டத்தின்படி 10,000 ரூபா அபராதம் போடலாமா?
ம்
இப்போ என்ன CV Shanmugam வெளியில், ஐயா இன்பதுரை வெளியில், இவரும் கோர்ட்டுக்கு போயிட்டு அபராத லிஸ்ட்ல இவரும் சேர்ந்துக்குவாரா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இந்த ஆம்புலன்ஸ் ஊழியர் வந்து சொன்ன ஸ்டேட்மெண்ட்டே இருக்கு. அடிச்சிருக்கிறாங்க, ஐடி கார்டை பிச்சிருக்காங்க, ஆம்புலன்ஸை வந்து டென்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு ஆம்புலன்ஸ் வந்து செல்வதற்கு தடையாக இருந்திருக்கிறார்கள். ஒன்று நீதிமன்றம் இது வந்து சோமோட்டோவாக எடுத்து இதை வந்து என்னங்கிறத ஒரு அபராதத்தை போட்டு ஒன்று இருக்கு. அப்படி இல்லைன்னா அந்த ஊழியரோ அல்லது இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு சங்கம் இருந்தாலோ இல்லை ஓட்டுநர்கள் சங்கம் எதாவது இருந்தாலோ அவங்க முன் வந்து இதை ஒரு வழக்காக மாற்றி இதை வந்து, ஏன்னா இதையே வாடிக்கையாகிடக்கூடாது.
ம் ஆமா
இவர் ஒரு முறை வந்து பேசிட்டு போயிட்டாரு, இதே தொடர்ந்து நடந்துச்சுன்னா இது பொதுமக்களுக்கான பிரச்சனை.
ஆமா.
அதனால யாராவது ஒருத்தர் முன் வந்து வழக்காக கன்வெர்ட் பண்ணி இவருக்கு ஒரு அபராதத்தை நீதிமன்றத்தில் வாங்கி கொடுத்து ஆகணும்.
ம் நிச்சயமா.
அப்பனாதான் இவர் வந்து திருந்துவார்.
இல்ல நம்ம ஏதோ பழனிசாமி அவர்களை வந்து இன்னசென்ட் பழனிசாமி, அவருக்கு ஒன்றும் தெரியாது, இந்த கொடநாடு கொலை வழக்கு, அப்புறம் வந்து இந்த அவரு ஏதோ அவரு சின்ன வயசுங்கிறனே, அவரு ஒன்றிய கவுன்சிலர் இருந்த காலத்துல வந்து அவர் வீட்டு வழியா போன ஒரு பட்டியலின சமூகத்தை வந்து கட்டி வச்சு அடிச்சாரு அப்படி.
ம் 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 ஒன்றிய செயலாளர் இருந்தப்பெல்லாம் இல்லை, அதெல்லாம் ரீசெண்டாக தான்.
ஆ அப்படியா?
ஆமாம்மா, முதல்வராக இருந்த டைம்ல தான் வந்தது அந்த புறாது.
அப்படியா?
ஆமாம், அப்புறம் நக்கீரன்ல இன்னும் வீடியோவாக இருக்கு.
இல்ல தம்பி, அது 89ல சொல்றாங்க, இப்ப இல்ல. அது
அப்புறம் அவர் பேசின வீடியோ இருக்கு, கட்டி வச்சு அடிச்சாப்ல அப்படின்னு.
அது எடுத்திருக்கிறாங்க, அதுக்கப்புறம் போய் விசாரிச்சிருக்காங்க அவங்க. இல்ல அந்த காலத்துல அப்படிலாம் இருந்திருக்காரு. இல்லைங்க, எவ்வளவு அழகா சிரிச்சுட்டு எல்லா பொருளும் தெரியுதுங்க. இவரை போய் எப்படிங்க நீங்க வந்து கொலைக்காரரு, கிரிமினலு,
இவர் இன்னசென்ட் பழனிசாமி கிடையாது, இவர் வந்து இன்டீசென்ட் பழனிசாமியாக இருக்கிறார்.
அதேதான் கிரிமினல் பழனிசாமியா இருக்கிறாப்ல. ஏன்னா தூண்டி விடுறாப்புல சாதாரண மக்களை ஆம்புலன்ஸ் எதிராக தூண்டி விடுறாப்புல.
ம்
அப்ப எவ்வளவு கிரிமினல் மைண்டா இருக்கும்.
ம் இது மட்டும் இல்லை, இது மட்டும் கிடையாது, விகடம்லயே ஒரு கட்டுரை இருக்குது.
எல்லாத்தையும் சிரிச்சு சிரிச்சுட்டே பண்ணி விட்டுறாப்புல. என்னது
என்னது, இவர் வந்து இப்போ ஒரு பங்காளி சண்டைக்காக ஒரு மர்டர் ஒன்று பண்ணிட்டு, ஆமா, தலைமறைவா இருந்தாரு.
அப்படியா?
இப்ப நம்ம இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்க தோணுதா இல்லையா? ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க.
அப்ப இல்ல, அப்ப வந்து ஒரு கிரிமினல் பழனிசாமியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு போலயே.
இல்லை, நீங்க யோசிச்சு பாருங்க, ஆம்புலன்ஸ் நம்ம ஒரு ரோட்ல போறோம், பின்னாடி ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்டுச்சுன்னா உடனடியா வந்து
இல்ல ஒரு குடிகார பையன் ஓரம் விட்டுருவான்டா. நான் சொல்றேன்ல, ஆடு மாடு
சீமானே நான் வந்து நிப்பான்னு சொல்றாரு அண்ணன். ஆம்புலன்ஸ் போகட்டும்.
போட்டோன்னு இவருக்கு என்னடா வந்ததுன்னு நான் கேட்கிறேன்.
ம். அப்படி என்ன உங்களுக்கு வந்து
வன்மா இல்ல வந்து பயம் இல்ல வேற எதுவும் சைரன் நினைச்சிட்டீங்களா? மா சுப்பிரமணியம் சொல்ற மாதிரி அது போலீஸ் சைரனு. எங்கடா கொடநாடு வழக்கு முடிஞ்சிருச்சா, கமிஷன் எதுவும் கொடுத்துட்டாங்களா
டக்குன்னு வாரண்ட் இஷ்யூ பண்ணிட்டாங்களா? டக்குன்னு வருது.
அப்படின்னு சைரன் கேட்டா பயம் வருதுன்னா ஒண்ணு ஆம்புலன்ஸ் இல்ல ஏதோ போலீஸ் போறாங்க, ஏதோ அவசரமா போறாங்க, வேற ஏதோ தலைவர்கள் போறாங்கன்னு ஞாபகம் வரணும். இல்ல ஆம்புலன்ஸ் இது ரெண்டும் ஞாபகம் வரணும். இப்போ உங்களை பிடிக்க போலீஸ் வரணும் ஞாபகம் வருதா?
உங்களுக்கு ஞாபகம் வருதா அப்படிங்கிறத கேட்க தோணுது. இப்போ இதில் நம்ம என்ன கேட்குறோம்னா, இல்லை ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது அவங்க கூட்டத்தின் வழியாலாம் ஆம்புலன்ஸ் போகல, போல செய்தியே தப்பு.
ஏங்க அதுலயே வாழ்ந்தது தானே உங்களுக்கு. ஆமா, மறுநாட்டுல மீட்டிங் போட்டதுக்கே அவன் மேல கேஸா போடணும் முதல்ல.
இவரு தான் நடு ரோட்ல போய் நிற்கிறாரு. நடு ரோட்ல அப்புறம் வண்டி போகாம வேற எங்க ஏறிட்டு எது மேல போகும் வண்டி?
சரி ஏதோ நிக்கிற ஏதோ பேசுறேன்னு ஒரு வழி விட்டா கூட்டத்தை நடத்திக்கிறேன்னு விட்டா ஆம்புலன்ஸ் நின்று அடிக்க சொல்லுவியா நீ?
அதான் நடு ரோட்ல நின்றுட்டு ரோட்ல போற ஆம்புலன்ஸ்.
ஏற்கனவே அந்த ஜெயலலிதா அம்மா வந்து ஜெயிலுக்கு போனது பஸ்ஸை கொளுத்தி விட்ட பேர்ல என்னடா பண்ணுவான் இல்லையா?
கரெக்டா பாயிண்ட் கொண்டீங்க பாருங்க.
அவங்க உள்ள இருந்தாங்களானே அவங்களுக்கு தெரியாதா அப்படின்னு முட்டு கொடுத்தா அந்த புழுதாண்டி, அந்த புழுதாண்டி சொல்றான் அதை.
தெரியாது, நீங்க என்ன நம்பித்தான் ஆகணும்.
அப்ப இவனுங்க என்ன வேணா பண்ணுவாங்க.
அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, அதிமுக காரங்க அடிப்படையிலே கொள்கை சித்தாந்தம்னு எதுனாலையும் ஈர்க்கப்பட்டவங்க கிடையாது.
காட்டு மிராண்டிகள், காட்டு மிராண்டி தானே
அவங்க நீங்க சொன்ன மாதிரி அடிப்படையிலேயே தன் கட்சிக்காகவோ தன் அரசியலுக்காகவோ ஏதாவது தேவைப்பட்டதுன்னா
பந்து பண்றது, சேதப்படுத்துறது.
பொதுமக்களை வந்து தாக்குவதற்கோ அவங்களை கொல்வதற்கோ அவங்க தயங்க மாட்டாங்கன்னு தான் நம்ம நினைக்க தோணுது.
ம்
ஏன்னா தருமபுரி அந்த பஸ் எரிப்பு, அதுக்கப்புறம் இப்போ பாருங்க ஒரு ஆம்புலன்ஸும் மக்கள் சேவைக்காக இருக்கிற ஆம்புலன்ஸ் வந்து அடிக்க சொல்றாரு, ஊழியரை தாக்க சொல்றாரு. இப்போ இப்படியே போச்சுன்னா நான் என்ன கேட்குறேன், எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுதே நீங்கள் வந்து இப்படி டீல் பண்ணுறீங்கன்னா, ஆளுங்கட்சியில முதல்வராக இருக்கும்போது சத்தமே இல்லாமல் எத்தனை ஆம்புலன்ஸ் டிரைவர் நீங்கள் அடிச்சிருப்பீங்க, எத்தனை ஆம்புலன்ஸ் இப்படி நிப்பாட்டிருப்பீங்க?
ம் இல்ல இதே ஜெயலலிதா வந்து சட்டமன்றத்தில் பேசும்போது இந்த இப்போ சித்திரை திருவிழா வந்து பாமக நடத்தினாங்க.
ம் ம் ம்
அப்போ வந்து ஒரு வன்முறை கலவரம் ஏற்பட்டுச்சு. அப்போ கலவரம் ஏற்பட்ட போது எல்லா கலவரத்துக்கும் பொருட்சேதத்துக்கும் பாமக தான் பொறுப்பேற்கணும், நாங்கள் ஃபைன் போட போறோம்னு சட்டமன்றத்தில் நம்ம அறிவிச்சாங்க.
ம் ம் ம்
எல்லாத்துக்கும் பொருட்சேதத்துக்கு பாமக தான் பொறுப்பு, புருஷன் வன்னியர் சங்கம் தான் பொறுப்புன்னு சொன்னாங்க.
இப்போ அந்த ஆம்புலன்ஸுக்கான டென்ட்டுக்கு ம்
அதே அம்மா தருமபுரியில் 3 பேர் அந்த 3 பெண்களை எரிச்சாங்களே, அந்த பஸ்ஸுக்கு யாரு வந்து சேதம் கொடுக்கறது, அந்த 3 உயிர்களுக்கு யாரு வந்து உயிர் வந்து இழப்பீடு யாரு கொடுப்பா?
ம் ம்
நம்ம பதில் சொல்லுமா? அதுக்கு பதில் சொன்னாங்களா? இதுக்கு மட்டும் பயன்பட தெரியுதுல.
அதுக்குதான்
நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி பேசி நாளைக்கு வந்து ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சாலோ இல்லை வந்து அந்த ஆம்புலன்ஸ் ஏற்றிட்டு போற அந்த நோயாளிக்கு ஏதாவது ஆச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்பாரா?
இவரு கொடுப்பாரு நல்லா. அதான் ஏதோ ஒரு ஐயா பண்ணாரு தருமபுரி அந்த சம்பவத்துல தொடர்புடையவர்கள் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணாரு. அதுக்கு வந்து முயற்சி செய்தாரே தவிர பொதுமக்களுக்குன்னு அவர் ஒன்றும் பண்ணதில்லை. ஸோ நம்ம என்ன இருக்கிறோம்னா, இப்போ அந்த ஊழியரை போயிட்டு இப்படி தாக்கியிருக்கானுங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க இல்லை இப்போ இது
ம் நிச்சயமா இது பெரும் விளைவை ஏற்படுத்தும் எனக்கு தெரிஞ்சு. இது வந்து ஏன்னா அப்படி ஒரு விளைவு ஏற்படுத்தும்.
ம்
பாரு, இன்னொரு வாட்டி வந்து நிச்சயமா எவனாவது அதிமுக காரன் வந்து எங்கேயாவது இந்த ஆம்புலன்ஸ் அடிக்கிறானா இல்லையான்னு மட்டும் பாரு, நீ நடக்கும் பாரு,
கை வச்சு மாட்டதான் போறான், கை வச்சு மாட்டதான் போறான்.
கூடிய சீக்கிரம் நடக்கும். ம்.
இப்ப இதுல என்ன சிக்கல்னா, இவர் வந்து இப்ப முதல்வராக இருக்கும்போது வாரத்தை 3 நாள் 4 நாள் போய் எடப்பாடியில சிலுவம்பாளையத்தில் உட்காந்துக்குவாப்புல.
அப்படியா?
ஆமாம்மா, சேலத்துல எப்ப பார்த்தாலும் சிஎம்ஆர்ஆர் புரோட்டோகால் சிஎம்ஆர்ஆர் புரோட்டோகால்னு டிராஃபிக் நிப்பாட்டி வச்சு பல பேர் கடுப்பான கதையெல்லாம் இருக்குது.
ம் ம்
பர்சனலாக எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் பல பேர் வந்து ஃபோன் பண்ணி கண்ணாபின்னான்னு ஐயா வந்து திட்டியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அப்படியெல்லாம் உங்களுக்கு வந்து இல்லை. அப்போ அப்படியான புரோட்டோக்கால்ல நீங்கள் எத்தனை ஆம்புலன்ஸ் நிப்பாட்டியிருப்பீங்க, எவ்வளோ வேலை செஞ்சுருப்பீங்க?
ம் ம்.
இப்போ இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ண தோணுதா இல்லையா? அப்போ இதே போல் ஸ்டெர்லைட் வழக்குக்கு இவர் இப்படி தான் சொல்லியிருப்பாரு.
ஆமா, ஸ்டெர்லைட் வழக்கு.
ஏங்க போலீஸ் துப்பாக்கி வச்சிருப்பாங்க, போலீஸ் லத்தி வச்சிருப்பாங்கன்னு தெரியாதா?
ஏங்க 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 போலீஸ் துப்பாக்கி இருக்குது, குண்டு இருக்குன்னு தெரியுமா தெரியாதாங்க?
இவர் ஏங்க ஸ்டெர்லைட், இவங்க ஏங்க அங்க போறாங்க மக்கள்
இவங்க எங்க போராட வராங்க, இவங்க எங்க அத்தனை பேர் அந்த இடத்துல கூடுறாங்க அப்படின்னு பேசியிருப்பார்ல.
தெரியாதா? ம் ம் ம்
தெரியாம இன்ச்சு பை இன்ச்சு சொல்லப்பட்டதுன்னு அதிகாரிகள் சொல்றாங்க.
அப்ப வந்து டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேங்கிறதெல்லாம் பொய். அப்ப இவருக்கு சொல்லப்பட்டது, இவர் தெரிஞ்சாதான் மக்கள் போய் சாப்பிட்டு அவங்க ஏன் போராடுறாங்க அப்படின்னு இவர் நினைச்சுதானே விட்டுருக்காரு.
பொய்யே.
அப்ப அது பொய் தானே.
ம்.
அப்போ அந்த கொடநாடு கொலை வழக்குக்கு வந்து ஒரு நெரேட்டிவ் சொல்றாங்க இல்ல, இப்படி இப்படி நடந்திருக்கலாம், இங்க இவங்க கால் பண்ணாங்க அங்க கால் பண்ணாங்க, அப்போ ஒரு வேளை இதெல்லாம் இருக்குமோ, சம்பந்தம் இருக்குமோ அப்படின்னு தோணுதா இல்லையா?
ஆமா, சம்மந்தப்பட்டிருக்கலாம்னு தோணுதுல. ஏன்னா பாடி லாங்குவேஜ், அந்த வந்து அந்த நினைப்பு, அந்த தோரணை, அந்த மிடுக்கு எல்லாம் தெரியுதே.
அந்த அந்த டைலாக் டெலிவரி மாடுலேஷன் எல்லாம் அப்படி அப்படி பச்சக்குன்னு பொருந்தி வருது.
இன்னசென்ட் பழனிசாமி இல்ல, நான் கூட ஏதோ நினைச்சேன்டா, சரி ஏதோ சிரிக்கிறாப்புல பல்ல கட்டுறாப்புல கொஞ்சம் சாதுவான ஆளு தான்.
இது இன்டீசன்ட் பழனிசாமி.
ஆம்புலன்ஸ் டிரைவரே நீ அடிக்க போறேன்னா நீ இவ்வளவு பெரிய ஆளா இருப்ப நீ.
அப்ப எந்த அளவுக்கு ஒரு மனிதாபிமானம் அற்று ஒரு நபரா வந்து இவர் இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்துங்க.
அற்ற. ஆமா.
இவர் தான் தமிழ்நாட்டுக்கு முதல்வரா வந்து இவர் வந்து மற்ற பிரச்சனையெல்லாம் டீல் பண்ண போறாரு, மக்கள் டீல் பண்ண போறாரு.
இல்ல இதை தாண்டி மக்கள் அதை ஏத்துப்பாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல. ஒரு சாதாரண விஷயம், ஒரு அதாவது ஆம்புலன்ஸு போனா வழி விடணுங்கிறது சட்டம் தான். ஆனா நம்ம ஆளுங்க சட்டத்தின்படி இது வழி விடுறாங்களான்னு கேட்டா அப்படி அது கிடையாது.
அது வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில்.
மனிதாபிமானம் எழுதப்படாத மரபு. ஏன்னா அது உசுறு போகுது. இங்க சட்டத்தின்படி தான் மக்கள் எல்லாம் நடக்கிறாங்கன்னா இங்க கொலையே நடக்காது, திருட்டு நடக்காது, வல்லுறவு நடக்காது, வன்புறவு எதுவுமே நடக்காது.
ஆனா நான் என்ன சொல்றேன்னா, அதெல்லாம் ரெண்டாவது பட்சம்ண்ணே. நான் என்ன சொல்றேன், சட்டம் அப்படி இருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம செய்யல. அது வந்து ஒரு மனிதாபிமான நடவடிக்கை, ஒரு செயல். இது இப்போ ஒரு உயிரை அடிபட்டு இருக்குதுப்பா, அது சீக்கிரம் போனா அவன் பழகிட்டுமே, அவன் வந்து எதிரி விரோதி ஏதோ இருக்க போறான்,
அவ்வளவுதான். ஒரு குடிகார போய் நடப்பாங்க அந்த மாதிரியே, ஒரு குடிகார நாய் நினைக்கிங்க அந்த மாதிரியே.
போகட்டும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல கூட இவர் இவ்வளவு குரூரமா இருக்கிறாரு.
இதுல ஒரு அரசியல், இதுல வந்து என்னை வந்து தடுக்க பாக்குறாங்க, என்னை பேச, நீ என்னத்தையா பேசி கிழிச்சிட போற நான் கேட்கிறேன். ஆபி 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 கம்பராமாயணத்தை எழுதுன்னு சேக்கலன்னு சொல்லிட்டு இருப்ப, இது ஒரு பேச்சா இது?
இது வரைக்கும் என்னட்ட பேசிருக்கீங்க? இவ்வளவு அப்படி என்ன பேசிட்டீங்க?
இதை வந்து மக்கள் ரசிக்க மாட்டாங்க.
ம்.
ஒன்றும் இல்லை, யாராவது பப்ளிக் ஒப்பீனியன் இந்த மாதிரிங்க எடப்பாடி பேசும்போது ஆம்புலன்ஸுக்கு வழி விட மாட்டாருன்னு சொன்னா எதை கழட்டிட்டு வருவாங்கன்னே தெரியாது. எத்தனை நம்பர் எடுத்துக்கிட்டு வந்து உங்கள்ட்ட சைஸ் கேட்க வருவாங்கன்னு தெரியாது.
அப்ப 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 இந்த இடம் அப்ப வந்து இந்த இடத்துல நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம்.
என்னது
ட்ரைப்ஸோ பேரலையோ யாராவது ஒருத்தர் பப்ளிக் வாய்ஸ் எடுத்து போடுங்க. இல்ல மக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்போம்ல.
பப்ளிக்? ஆமா, பப்ளிக் ஒப்பீனியன் இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஆம்புலன்ஸுக்கு வழி விடலைங்க, இதை என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேளுங்க.
ம். ம். ம்.
அதுதான் வந்து மக்கள் வந்து எடப்பாடிக்கு கொடுக்குற பதிலாக இருக்கும்.